அன்பார்ந்த நேயர்களே, 10:30 மணிக்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் வர்ற மாதிரி முடிஞ்சது. கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால் வர முடியலை. யாரும் தவறாக நினைக்க வேணாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கறது இன்றைக்கி ஜோதிட நிகழ்ச்சி கிடையாது. அதனால் ஜோதிட பலன்கள் யாரும் கேட்க வேண்டாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வரக்கூடிய சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து நம்ம கந்த சஷ்டியில் நம்ம சஷ்டி விரதத்தில் இருப்பீங்க. நம்ம நேயர்கள், அதே மாதிரி நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே முதல்ல இந்த கந்த சஷ்டிக்கு விரதம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு முதல்ல நம்ம வந்து வணக்கத்தை சொல்லிடுவோம். ரொம்ப அந்த மாதிரி பக்தியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கி ஜாதகம்லாம் பார்க்கல திரு பாண்டியன் அவர்களே, அதனால் இன்றைக்கி யாரும் ஜாதக தகவல்கள் யாருமே கேட்க வேண்டாம். இன்றைக்கி வந்து கந்தசஷ்டி பற்றி பேச போகிறோம், அதில் சிறப்பு வழிபாடுகள் என்னன்றதை பேச போகிறோம். யாருமே பலன்கள் கேட்க வேண்டாம், தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த கந்தசஷ்டி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன? அந்த சூரசம்ஹாரம் பண்ணக்கூடிய அன்னைக்கு, அதாவது முருகப்பெருமானோட சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, காலையில் நம்ம காலையிலேருந்தே நீங்கள் வந்து உபவாசம் இருங்க. உபவாசம்னா விரதமாக இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அட்லீஸ்ட் அன்னைக்கு. சில பேர் வந்து இந்த சஷ்டி விரதம்ங்கிறது விடாமல் இருந்துட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த நாட்களில் ஃபுல்லாகவே விரதம் இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, அவனருளாலே அவன் தாழ் வணங்கின்னு முருகப்பெருமானோட மிக செல்ல பிள்ளைகளாக இருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த விரதம் இருக்கிறதுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கும். சரியா? அதனால் இந்த விஷயத்தில் வந்து அவங்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்க. சரியா? அட்லீஸ்ட் அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்காது விரதமாக இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அது காலையில் எழுந்திரிச்சு முடிஞ்சுது அப்படின்னா அன்றைக்கி வெறும் தண்ணி, வெறும் நார்மல் ஹாட் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்னைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அன்னைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் கந்த சஷ்டி கவசங்கள் சொல்லலாம், கந்தகுரு கவசங்கள் சொல்லலாம். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம்னா, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் சொல்கிறதோட முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. திருப்பி சொல்கிறேன், ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை, மூல மந்திரத்தை விடாமல் ஜபம் செய்து கொள்ளலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி நீங்கள் எதை கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னா, நம்மளுடைய திருச்செந்தூர் கோயிலில், சரிங்களா, திருச்செந்தூர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நாளில், சரிங்களா, அதாவது திருச்செந்தூர் கோயிலில் நம்ம பண்ணக்கூடிய நாளில் அதே மாதிரி அந்த டைமிங் சொல்லுவாங்க, இந்த டயத்தில் அப்படின்னு சொல்லி. அந்த டைம் வரைக்குமே முடிஞ்சதுன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி எல்லா டிவி சேனல் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது, எல்லா இடங்கள்லையுமே அன்னைக்கு வந்து கந்தசஷ்டி பெருவிழா வந்து சூரசம்ஹார நிகழ்வு வந்து பாதி டிவி சேனலில் வந்து லைவ் பண்ணுவாங்க. முடிஞ்சதுன்னா நம்ம ஏன்னா நிறைய பேரால் அங்கே திருச்செந்தூர் கோயிலில் போய் அவ்வளோ பெரிய அலைமோதும் கடல் போல் இருக்கக்கூடிய கூட்டம் மத்தியில் நம்ம நிறைய பேரால் போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அப்படிங்கும்போது அந்த லைவ் நிகழ்ச்சியை பாருங்கள். அந்த லைவ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு அது முடித்ததுக்கு அப்புறமா விரதத்தை விடுங்க. அப்போ அந்த விரதத்தை விடக்கூடிய அமைப்பில் வரும்போது என்றைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ சிலையோ திருவுருவ படத்தையோ, அதுவும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ பின்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் செந்திலாண்டவர் தான், சரியா? அப்போ திருச்செந்தூர் முருகனோட திருவுருவப்படம் தான் அடியேன் வரைஞ்சது. ஸோ அப்படிங்கும்போது அப்போ அவரை நீங்கள் என்னவா பார்க்கணும், திருவுருவப்படமாக பார்க்கக்கூடாது, அவரை வந்து சுவாமியாக பார்க்கணும், திருச்செந்தூர் முருகனாக பார்க்கணும், சரியா? அப்போ அந்த திருச்செந்தூர் முருகனாக பார்க்கும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவருக்குள்ள நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு தான் நைவேத்தியம் பண்ணணும், பூஜைகள் பண்ணி நைவேத்தியம் பண்ணி, அதே மாதிரி தீபாராதனை காட்டி இன்னொரு முறை கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ இந்த மாதிரி சொல்கிறதும், இல்லை எளிமையாகவே முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை மனதார ஜபம் செய்யலாம். அப்போ அந்த ஜபம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யலாம், அதுக்கப்புறமா நைவேத்தியம் பண்ணி, நைவேத்தியம்னா படையல் போட்டு முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். அப்போ இது வந்து ஒரு எளிமையான வழிபாடு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களால் முடிஞ்ச புஷ்பங்கள், குறிப்பாக அரளி இருந்தால் ரொம்ப விசேஷம், சரிங்களா? செம்பருத்தி இருந்தால் விசேஷம். ஸோ அதே மாதிரி வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் சஷ்டி விரதம் வந்து யாரை நோக்கி அந்த வரத்தை பெறுகிறார்னா தன் தந்தையான மகாதேவரை நோக்கித்தான் தவம் இருந்து விரதம் இருந்து அவர் அனுசரித்து கடைசியாக தான் சூரனை வந்து வதம் பண்ணுறாருங்கிறது தான் சரித்திரம். அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்த அன்பர்கள், அதாவது இத்தனை நாட்கள் நீங்கள் வந்து விரதம் இருந்த அன்பர்களுக்கு 100% முருகப்பெருமானோட திரு அருட்கடாட்சமும் கிடைக்கும். அதே போல் சிவபெருமானின் அருட்கடாட்சமும் கிடைக்கும். சிவனும் முருகனும் வேற வேற கிடையாதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படின்னும் போது இது 100% 200% இது கிடைக்கும். அதே மாதிரி இதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் அன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய காலங்களில் லைக் வந்து சூரசம்ஹாரம் பண்ணக்கூடிய இடங்கள்ல வந்து உங்களுக்கு அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய அமைப்புகள் மூலமாக கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத நோய்கள், கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், துரோகிகள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி சில பேருக்கு தனக்கு தானே தான் துரோகியாக இருப்பாங்க. என்னடா அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, தாங்கிட்ட தான் 1008 பிரச்சனை இருக்கும், தாங்கிட்ட தான் 1008 பிரச்சனைகள் இருக்கும். அப்போது அந்த கெட்ட குணங்களும் போயிடும். அசுரன் வந்து வேற சில பேருக்கெல்லாம் எங்கேயுமே இருக்காது, எதிரிகள் நம்மகிட்டயே இருப்பாங்க. அப்போ நம்மளே தெரியாமல் சில தப்புகள் செய்யலாம், தெரிஞ்சே சில தப்புகள் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்களை கூட இந்த விரதம் இருக்கக்கூடிய காலங்களில், அதாவது சூரசம்ஹாரம் பண்ணுற அன்னைக்கு பண்ணக்கூடிய காலங்களில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அசுர குணமும் போயிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, அன்னைக்கு நீங்கள் கார்த்தாலேருந்து ஒருவேளை நீங்கள் பெரிய பொருளாதார ரீதியான கடனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், மனசார நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணலாம், ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ இல்லை சிகப்பு கலர் துணியிலையோ கார்த்தால நேரத்திலேயே நீங்கள், அதாவது இதெல்லாம் அவரவர் விருப்பத்தை பொறுத்து, சரியா? ஒரு தடவை கந்தசஷ்டி கவசம் சொல்கிறீங்களா, கந்தசஷ்டி கவசம் சொல்லும்போது 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ உங்கள் வசதிக்கு எவ்வளோ முடியுமோ அதை மனசார திருச்செந்தூர் முருகனை நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து அந்த துணியில் போடலாம். அந்த துணியில் போட்டு மஞ்சள் கலர் துணியோ சிகப்பு கலர் துணியிலையோ மனசார போட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த டயத்தில் நீங்கள் என்ன கேட்காதீங்க அப்படின்னா, கடனை அடைச்சி கொடு முருகா அப்படின்னு கேட்காதீங்க. நான் செல்வ செழிப்பாக நல்லா வாழணும் திருச்செந்தூர் முருகனே அப்படின்னு மனசார கேளுங்க. ஏன்னா கடன் அடைச்சி கொடு கடன் அடைச்சி கொடுன்னு கேட்கறதுக்கும் நீங்கள் செல்வ செழிப்பாக இருந்தால் அந்த கடன் அடைஞ்சிரும் அல்லவா? ஸோ அதனால் அது ஒரு பாசிட்டிவ் சைடில் நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க. அப்போ நீங்கள் அப்படி கேட்கும்போது கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை அந்த முருகப்பெருமானுக்கு கேட்கும். சரியா? அப்போ நீங்கள் மனசார கேட்டுண்டு, இப்போ நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு 36 தடவை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்கிறீங்கன்னா 36 முறை அது மஞ்சள் கலர் துணியிலையோ இல்லை சிகப்பு கலர் துணியிலையோ ஒரு தடவை கந்தசஷ்டி கவசம் சொல்கிறீங்களா, அதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிறது. ஒருவேளை கடன் இருக்குது, நோய் இருக்குது, எதிரி தொல்லை இருக்குது, ஸோ இந்த மாதிரி வறுமைகள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா முருகப்பெருமான மனதார நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு காணிக்கையை முருகப்பெருமானை நினச்சி திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து அந்த காணிக்கையை எடுத்து வச்சுட்டு சுவாமியை ஜபம் பண்ணுறது. சுவாமி ஜபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த பிரார்த்தனைக்குள்ளே போகக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரார்த்தனைங்கிறது சங்கல்பம்னு சொல்லுவோம். சங்கல்பம்னா பிரார்த்தனை. அப்போ அந்த பிரார்த்தனை செய்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு அதை அந்த பணத்தை காணிக்கையை திருச்செந்தூர் முருகனுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஜபம் செய்யும்போது முருகா எனக்கு கடனை முடிச்சு கொடுத்துரு, கடனை முடிச்சு அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த கவசத்தை படிக்கும்போது கந்த குரு கவசமாக இருக்கலாம், கந்த சஷ்டி கவசமாக இருக்கலாம், அந்த இதில் பண்ணும்போது you should be focused பாருங்கள். அந்த டயத்தில் இதெல்லாம் பற்றி கவலையே படக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அதில் சுவாமிகிட்ட நீங்கள் அந்த அனுகிரகத்தை தேடி போகும்போது அந்த தேவையில்லாத விஷயங்களை நினச்சின்னு கவலையே படக்கூடாது.
அதை நீங்கள் அவர்கிட்ட பொறுப்பை நீங்கள் கொடுத்துட்ட போது இப்போ இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும், அந்த இது வந்து அவர் காதுக்கு கேட்கும், டெஃபினட்டாக கேட்கும். சரியா? அப்போது அது வந்து அதுக்கான பாதையை முருகப்பெருமான் கொடுப்பார். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும், அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இதுக்காக உடனே தப்பு தப்பான பாதைக்கு போகக்கூடாது. சில பேர் இருக்காங்க, உடனே உடனே இந்த குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதுன்னு சில கூட்டம் இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. எம்எல்எம்ல எல்லா பிஸ்னஸும் தப்பு ரைட்டுன்னெலாம் நான் சொல்ல வரல. உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த எம்எல்எம்ல சேர்றேன், அதில் சேர்றேன், இதில் சேர்றேன். என்னோடய ஃபாலோயரே ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் அடைக்கிறேன், வருமானம் வேணும்னு சொல்லிட்டு தப்பு தப்பான ஆளுக கூட போய் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளே அவங்கள்ட்ட பல தடவை சொல்கிறோம், வேணாங்க, இதெல்லாம் ஏமாத்து வேலை, பம்மாத்து வேலை, உங்கள் பேர் கெட்டு போய்டும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிடுவீங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படிம்பாங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட பணிவாக சொல்கிறேன்னா, எது தவறான விஷயமோ அதுக்குள்ளே போகக்கூடாது. அதுக்காக முருகன் தான் பாதையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் ஏமாற்றி பொருள் விற்கிறது, இந்த மாதிரி வேலைக்கு இந்த கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க பாருங்க, ஒருத்தரை சேர்த்து விடுங்க, நான் 10 பேரை சேர்த்து விடுங்க, அதுக்கு இவ்வளோ கமிஷன் தரேன்னு சொல்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வேலையில் குறுக்கு வழியில் போய் சம்பாதிச்சா அது குறுக்கு வழியில் தான் முடியும். நான் சொல்கிறத அதை பணிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கணும் பாசமாக. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான பாதையை முருகப்பெருமான் கொடுக்கும்போது அது உழைப்புனாலும் அறிவுனாலும் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த பாதையை கொடுப்பார். சரி, அப்போ இந்த வழிபாடுகளை செய்யலாம். இது கடனுக்கு நீங்கள் செய்யலாம். நோய் இருந்ததுன்னா இதே மாதிரி ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ சிகப்பு கலர் துணியிலையோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் இதை மனசார இந்த கந்தசஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ, அப்படி இல்லைன்னா நான் சொல்ல கொடுத்த முருகனோட மூல மந்திரத்தை மனதார ஜபம் செய்து நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு நோய் இருந்தாலும் சரி, எதிரிகள் இருந்தாலும் சரி, வழக்குகள் இருந்தாலும் சரி, சரி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். அப்போ சில இதில் பண்ணும்போது இது உங்களோட வறுமைகள் இருந்தாலும் அதை முடிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பிரார்த்தனை பண்ணி முடிக்கும் போது, இறைவா என்னை சுற்றி முருகப்பெருமானே என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை அவர்கிட்ட கொடுத்துடணும். சரணாகதி. அப்போ நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டு இந்த ஜபங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரும். இதில் நீங்கள் இன்னொரு ரகசியத்தை புரிஞ்சுக்கணும் அன்பர்களே. குழந்தை வரத்துக்காக நீங்கள் கேட்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா, சஷ்டியில் இருந்தால் கர்ப்பப்பையில் வரும், அது அகப்பையில்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளால் என்ன பண்ணுவான், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னா காசு அதில் இருந்தால் தானேங்க வரும். அப்படிலாம் அது அர்த்தம் கிடையாது. சஷ்டியில் இருந்தால் குழந்தை கிடைக்கும் என்பதே அதோட அர்த்தம். சரியா? அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும். அப்போ இந்த இதில் ஒரு குழந்தை வர்றதுக்காக நீங்கள் ஆசையை கேட்கணும்னு நினைக்கிறீங்களா முருகப்பெருமான்ட்ட? கண்டிப்பாக கேளுங்க. அப்போ ஆனால் இதை நான் இன்னும் ஆடடாக நான் என்ன சொல்லுவேன், இந்த பக்தியில் இன்னும் கொஞ்சம் மெச்சினா இன்னும் அடுத்த லெவலுக்கு போய் இந்த சூரசம்ஹாரம் அன்னையிலேருந்து ஒவ்வொரு சஷ்டியிலையும் விரதம் இருங்கள். இது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யுங்க எனது அன்பார்ந்த நேயர்களே. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு சொன்னாலும் என் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு வழியை கொடுப்பார். கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுப்பார். அதை நீங்கள் நம்பணும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான் சாதாரண தெய்வம் அல்ல. கந்தா கடம்பா கார்த்திகேயா அழகான்னு நீங்கள் சொன்னாலும் அவர் தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதிங்கிறத மறந்துட வேண்டாம். அவர் சத்திய தெய்வம், சரிங்களா? பேசக்கூடிய தெய்வம், சரியா? அப்படிங்கும்போது நீங்கள் மனசார அவர்கிட்ட மனமுருகி, முருகா எனக்கு நீயே வந்து குழந்தையா பிறப்பா அப்படின்னு மனசார நினச்சிட்டு இந்த கந்தசஷ்டி கவசம் அந்த விஷயங்கள்லேருந்தே இதோட சேர்த்து உங்களுக்கு கந்தகுரு கவசம்லாம் படிச்சுட்டு அதே மாதிரி சூரசம்ஹார விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அதோட சேர்த்து குழந்தை வரமும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மனசார நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு சஷ்டியிலும் மனதார அது விரதம் இருந்து அன்னைக்கு சாயங்காலம் அந்த விரதத்தை முடித்து, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு வந்து கணவன் மனைவி ஒருவேளை அவங்க மனைவி வந்து பீரியட்ஸில் இந்த மாதிரி 5 டேஸில் இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் ஒன்றும் சேரக்கூடாது, சரியா? மற்றபடி இருக்கக்கூடிய காலங்களில் அன்னைக்கு நீங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அந்த விரதத்தை முடிச்சுட்டு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது உறுதியாக சொல்கிறேன்னு எனது அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் இதை கடைபிடித்து வந்தால் குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருந்து மனதார ஒவ்வொரு சஷ்டியிலும் விரதம் இருந்து முருகப்பெருமானோட அந்த விரதம் இருந்து அதில் அன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப சுத்தமாக இருங்க. நான் சொல்கிறது கார்த்தாலேருந்து மனசார சுத்தமாக இருங்க. ஏன்னா குழந்தை பிறக்கிறதுங்கிறது ஒரு வரமாக இருக்கிறது எத்தனையோ பேருக்கு அது ஒரு வரம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். லைனாக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வரிசையாக போய் குழந்தைங்களை போய் அபார்ட் பண்ணிகிட்டே கொண்டு கொண்டுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பாவம். ஆனால் சில பேர் குழந்தையே இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைங்களை பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. காரணம் என்னென்னா அது இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இதை ஒரு தவமாக நான் சொல்கிறது என்னென்னா, சஷ்டியில் மனதார நீங்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு சஷ்டியிலும் மனதார முருகப்பெருமானை மனதார நினைத்து திருச்செந்தூர் முருகன் டபுள் அண்டர்லைன் நான் சொல்கிறதுக்கு காரணம் உண்டு. அதனால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து ஒவ்வொரு சஷ்டியிலும் விரதம் இருந்து, இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு சஷ்டியிலும் விரதம் இருந்து, I openly challenge any one, சரியா? இதை நீங்கள் மனசார பக்தியோட ஸ்ரத்தையோட முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் மனசார கும்பிடுங்க. அடுத்த சஷ்டி கந்த சஷ்டிக்குள்ளேயே குழந்தையே பிறக்காதுன்னு மருத்துவர் சொன்னாலும் மருத்துவர்லாம் கடவுள்லாம் கிடையாது, அவங்களும் சாதாரண மனிதர்கள் தான். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகன் உங்களோட வாழ்க்கையில் நிறைய கொடுப்பார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதெல்லாம் சரித்திரங்கள் இருக்குது. ஆதிசங்கரருக்கே வயிற்று வலி வந்து ரொம்ப துடி துடியாக துடிச்சு போகும்பொழுது அந்த இலப்பிரசாதத்தை கொடுத்து தான் அவருக்கு வயிற்று வலியை போக்குனார், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய உண்டுங்க. நான் சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் திருச்செந்தூர் கோயிலை உணர்ந்தவர்களுக்கு, அந்த முருகப்பெருமானுடைய அருளை உணர்ந்தவர்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியும். ஸோ அதனால் சந்தோஷமாக நம்பிக்கையோட இந்த வழிபாடுகளை செய்யுங்க. இந்த சேனலில் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். கூடிய சீக்கிரம் நிறைய ஆஃபர்ஸ்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சில விஷயங்கள்லாம் கொடுக்குறோம். நீங்கள் பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எது பண்ணாலுமே உங்களுக்காக செய்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த சேனல் அப்டேட் வரும். தொடர்ந்து இந்த வழிபாடுகளை அன்னைக்கு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை என் அப்பன் திருச்செந்தூர் முருகன் கொடுப்பாருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அவரை நம்புங்கள். கண்டிப்பாக கந்த கடவுள் வந்து கைவிட மாட்டார். சரிங்களா? அதனால் யாரும் கவலையே படாதீங்க. இந்த பக்தியோடு இருங்க. விடாமல் ஒவ்வொரு சஷ்டிலையும் விரதம் இருங்க. எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும், எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும், எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும், குழந்தை வரத்துக்கு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்து நீங்கள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். வாய்ப்புகள் ஏற்படுறவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு மனசார நீங்கள் ஹோமங்கள் பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பண்ணும்போது உங்கள் வீட்டில் செய்யலாம், உங்கள் அலுவலகத்தில் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது நிறைய திருஷ்டி அந்த மாதிரி விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், இதெல்லாம் பல விஷயங்கள் வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் முருகப்பெருமான் அருள்னால சரியாகுன்றது உண்டு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இப்போது அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால நிறைய பேச முடியலை, அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க. ஸோ அடுத்த இடையில நம்ம வாய்ப்புகள் ஏற்படும் போது நம்ம லைவ் செஷனோ இல்லை உங்கள்கிட்ட வந்து பேசக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது good morning. I am in pepper fasting Tuesday afternoon or evening finish. அதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பண்ணுங்க நிவேதா ராஜசேகரன் மேடம். அதெல்லாம் அந்த திருச்செந்தூர் கோயிலில் வந்து எப்போ வந்து அந்த ஃபாஸ்டிங் முடிக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம முடிக்கணும். சரியா? அப்போ தான் அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் முருகனோட வழிபாடு பண்ணிட்டு தான் முடிக்கணும். மணிகண்டன் ஓம் சரவணபவ. வணக்கம் மணிகண்டன், ஓம் சரவணபவ. ஜெயஸ்ரீ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கவிதா குமார் வணக்கம் சார், வணக்கம். Satish rocket good morning, good morning Satish. நீங்கள் கொடுத்த ஸ்வீட் வந்தது பெங்களூர்லேருந்து, ரொம்ப நன்றி. சரிங்களா? நாங்கள் எங்கள் ஸ்டாஃப் எல்லாமே சாப்பிட்டோம், ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பொள்ளாச்சி ஃபுட்ஸ் முருகா சரணம், முருகா சரணம். ஸோ ரேஷ்மா அனிஷா ஓம் குருவே சரணம், வணக்கம்மா, நன்றி. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ஸோ இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். பார்த்துட்டு முடிஞ்சதுன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வழிபாடுகளை அவங்களும் செய்யட்டும், செஞ்சு அவங்களும் நிறைய நன்மைகள் அவங்களோட வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 25 பேருக்கு, சரியா, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு கந்தசஷ்டி கவசத்தை, சரிங்களா, நல்லா சொல்கிறேன், ஃபுல்லாக பாட்டு பாடணும், சும்மா பேருக்காக பாடக்கூடாது. கந்தசஷ்டி கவசத்தை வந்து நம்மளுடைய இதில் லைக் 8110933000, திருப்பி சொல்கிறேன், 8110933000 இந்த வாட்ஸ்அப் எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறீங்களோ, அது நீங்கள் எந்த ஆப்பில் அனுப்புவீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள்கிட்ட டெலிகிராம் இருக்குது, சரிங்களா? டெலிகிராம்லேயும் அந்த நம்பர் இருக்குது, 8110933000. அந்த டெலிகிராம்லேயும் அந்த யாரெல்லாம் அந்த வீடியோ எடுத்து நீங்கள் அந்த பாடக்கூடிய கந்தசஷ்டி கவசமோ, இல்லைன்னா கந்தகுரு கவசமோ, அப்படி இல்லைன்னா முருகனோட மூலமந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதை ஒரு 108 தடவை ஜபம் பண்ணி யாரெல்லாம் வீடியோ அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு இந்த கந்தசஷ்டி கவசத்தை, கந்த சஷ்டி விரதத்தில் நம்ம சில பூஜைகள் பண்ண ஒரு வெள்ளியாலான சில பொருள்கள் நம்ம காயின்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து டெய்லி சுவாமிக்கு வந்து சில பூஜைகள் பண்ணிட்டு இருக்கோம், வேல் பூஜை பண்ணுறோம். ஸோ அந்த பிரசாதத்தையும் அந்த வெள்ளி காயினையும் ஒரு 27 பேருக்கு நம்மளுடைய ஸ்ரீ tantric astrology நேயர்களுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து யாரா, ஆனால் அதில் நீங்கள் 108 தடவை ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு அந்த மந்திரத்தை சொல்லி அந்த வீடியோவில் அனுப்பிச்சிருக்கணும். அனுப்பிச்சிருந்தா மட்டும்தான், நீங்கள் வெறும் டைப் பண்ணி அனுப்பிச்சிறதெல்லாம் இல்லை, உங்கள் வாய்ஸ் மூலமாக வீடியோ எடுத்து அனுப்புகிறவங்க மட்டும்தான் எடுக்கப்படுங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய 27 நபர்களுக்கு இந்த ஆன்மீக பரிசு தரப்படும். அது ஏன்னா இதெல்லாம் நான் ஏன் ஒவ்வொரு டைம் உங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களை ஏன் இதெல்லாம் நான் வந்து என்டர்டெயின் பண்ணுறேன், உங்களை என்கரேஜ் பண்ணுறேன்னா, பக்தியில் நீங்கள் வர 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 நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. முருகாசரணம் அண்ணா, 7 நாட்கள் விரதம் உள்ளேன். உங்களை நல்லா இருங்கம்மா, சந்தோஷம். எல்லாருக்கும் சௌக்கியமாக எல்லாம் நான் சந்தோஷமாக இருங்க, விரதம் இருங்க. நம்மளோட ஃபாலோயர்ஸ்லாம் இருக்கும்போது அது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி. நம்ம இடையில சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.